தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மீன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மீன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். ஜோதிட ரீதியா பன்னெண்டு ராசிகள்ல, அதாவது கால புருஷ தத்துவத்துல கடைசி ராசி தான் நீங்க. ஆனா குணத்துல முதன்மையானவங்க. எப்படி சொல்றேன்னாக்கா ரொம்ப நல்லவங்க, இலகன மனசு, மென்மையா பேசுவீங்க. தனக்கு கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, மத்தவங்க கிட்ட காட்டிக்காம இருக்கணும்னு நினைக்க கூடியவங்க. இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு குழப்பம் வந்து உங்களை வந்து சூழ்ந்துகிட்டே இருந்துச்சு. நம்ம செய்யறது கரெக்டா இல்ல இது நடக்கிறது கரெக்டா, இப்படி ஒரு குழப்பத்திலேயே இருக்கிறதுனாலயே எந்த ஒரு தெளிவான வேலையும் செய்ய முடியல, எந்த ஒரு தெளிவான முடிவும் எடுக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ இரண்டு உறவால வாழ்க்கை சிறப்பா இருக்க போகுது. அதாவது தந்தை மகன் உறவால அவங்க ரெண்டு பேருடைய சேர்க்கையினால உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு மாற்றம் வரப்போகுதுங்க. என்னமா அது கொஞ்சம் தெளிவா சீக்கிரமா சொல்று, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நொந்து போயிருக்கோம், எங்களுக்கு ஆறுதலா பேசக்கூட ஆள் கிடையாது, இருக்கையா இல்லையான்னு கூட பாக்குறதுக்கு ஆள் கிடையாது. ஆனா எல்லாருக்கும் எல்லா தேவையும் பார்த்துட்டேன், எல்லாருக்கும் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டேன், இப்பவும் சரி எப்பவும் சரி என்னை புரிஞ்சுக்க ஆள் இல்ல, மனசு ரொம்ப அப்படியே வலிக்குதுமா, எப்படி இப்படியெல்லாம் நன்றி இல்லாம இருக்காங்க, நம்ம எவ்வளவு விஷயங்களை விட்டு கொடுக்கிறோம், நம்ம செய்யறதுல ஒரு நமக்கு யாராவது திருப்பி செஞ்சாலே நம்ம அவ்வளவு சந்தோஷப்படுவோமே, இன்னும் நம்ம வந்து சிறப்பா மேலுக்கு வந்துருவோமே அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு யாருடைய உதவியும் வேண்டாம், ஓகேங்களா? நீங்களே உயர்வை நோக்கி பயணப்படக்கூடிய நேரம் இதுங்க. அதிர்ஷ்டம் வந்து உங்க வீட்டு கதவை தட்ட போகுது, வாய்ப்புகள் உங்க வாசப்படியில நிக்குதுங்க. அதை வரவேற்று அதை நீங்க பயன்படுத்திட்டா மட்டும் போதும். என்னமா அது கொஞ்சம் தெளிவா சொல்லு. ஆமாங்க, உங்க வாழ்க்கை வந்து பளிச்சுன்னு மாறப்போகுது. இனி குழப்பமே வேண்டாம், தெளிவா இருக்க போறீங்க. யாருன்னா உலகத்திற்கே வெளிச்சம் தரக்கூடிய ஆத்மகாரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் அவருடைய மகனான நீதிக்காரகன்னு சொல்லக்கூடிய ஆயுள்காரகன்னு சொல்லக்கூடிய கர்மகாரகன்னு சொல்லக்கூடிய நவ கிரகங்கள்ல ஈஸ்வரன் பட்டத்தை வைத்திருக்கக்கூடிய சனி பகவானும் இணைவதன் காரணமா உருவாகும் நவ பஞ்ச ராஜயோகம் மீனராசிக்காரர்களுக்கு உங்க வாழ்க்கையை வெளிச்சத்துக்கு கொண்டு வருது. நீங்க யாருங்கிறத வெளிப்படுத்துது, உங்களுக்கான அங்கீகாரத்தை பெற்று கொடுக்குது, உங்களுடைய உழைப்புக்கான உயர்வை கொடுக்குது. என்ன பண்ணாலும் சரி வெளியே தெரியாம இருந்தீங்க, உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய உன்னதமும் வெளியே தெரியக்கூடிய நேரமா இந்த நேரம் காலம் சரியாக போகுது. அதுக்கு நீங்க ரெடியா இருந்துட்டா போதும். இப்ப நான் நேரம் காலம் கடத்துல இழுத்தெல்லாம் பேசல, புரியுதுங்களா? எல்லா விதங்கள்லயுமே உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்கிறத பாயிண்ட் பாயிண்டா அடுத்தடுத்து நான் சொல்லிடுறேங்க, சரிங்களா? இப்போ இந்த நவ அப்படின்னா ஒன்பது, பஞ்ச அப்படின்னா ஐந்து, நம்ம எல்லாருக்கும் தெரியும். சோ இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது கிரகங்களுடைய சிறப்பு சேர்க்கையினால உருவாகுது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சனி பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய சேர்க்கையினால உருவாகக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது மூன்று சகாப்தங்களுக்கு பிறகு உருவாகக்கூடிய அரிய நிகழ்வாதான் நாங்க ஜோதிட ரீதியா வந்து கணிப்போம். இது வந்து எப்படின்னா முன் ஜென்மத்துல நம்ம ஏதோ பாவம் பண்ணியிருக்கோம், இல்ல நமக்கு ஏதாவது வந்து பாவ கணக்குகள் சுத்திக்கிட்டு இருக்கு, நம்ம என்ன செஞ்சாலும் வந்து ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு மாத்தி மாத்தி அப்படின்னா நம்ம யோசிப்போம் இல்லையா, என்ன பாவம் பண்ணமோ தெரியலோ, தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ பாவம் பண்ணியிருப்போம் போல, இல்ல நம்ம முன்னோர்கள் யாராவது பண்ணியிருப்பாங்களா தெரியல, இப்படி வந்து நடந்து போச்சே, இப்படி வந்துட்டு நம்ம என்ன பண்ணாலும் மனுஷனா வாழ்றதே வேஸ்ட்டுங்கிற அளவுக்கெல்லாம் புலம்பி இருப்போம், ஓகேங்களா? அப்படி ஏதாவது கர்ம பலன்கள் நம்ம தலைமையில இருந்தாலும் அதை வந்து கர்ம சுத்திகரிப்புன்னு சொல்லக்கூடிய இந்த யோகம் உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். அந்த பாவ கணக்கு முழுவதுமா தீர்க்கக்கூடிய அமைப்பு இந்த யோகத்திற்கு இருக்குங்க. சோ அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த அரிய நிகழ்வான இந்த யோகம்ங்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் மற்றும் உயர்வை பெற செய்ய போகுதுங்க. சனி பகவான் யாரு? கர்ம பலன்களை தரக்கூடியவர். அதாவது நம்ம செஞ்ச பலனுக்கு நல்லது பண்ணியிருந்தா நல்லது, கெட்டது பண்ணா கெட்டதை தரக்கூடியவர். அதே போல சூரிய பகவான் யாரு? நமக்கு சக்தியை கொடுக்கக்கூடியவர். இந்த ரெண்டு பேரும் இணைவதனால நமக்கு வந்து இந்த கர்ம பலன்கள்னு சொன்ன இல்லைங்களா, அது தீமையான பலன்கள் எல்லாம் நன்மைகளாக மாறக்கூடிய நேரமா இது பார்க்கப்படுது. நீண்ட காலமாக குறிப்பா சொல்ற உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை, கடன் பிரச்சனை, மனசோர்வு, ஆரோக்கிய பிரச்சனை, தொழில சிக்கல், குடும்பத்துல சிக்கல், இது போன்ற நீண்டகால பிரச்சனை கூட தீர்வுக்கு வரப்போகுது. இப்போ சூரிய பகவான்னா யாருங்க? நமக்கு ஆத்ம சக்தியை கொடுக்கிற, அதுதான் ஆத்ம காரகன் நம்ம சொல்வோம். வாழ்க்கையை தன்னம்பிக்கையோடு அரசியல் அதிகாரம், பேரு, புகழ், நல்ல தேக ஆரோக்கியத்தோடு, அதாவது உடல் ஆரோக்கியத்தோடு உங்களை வாழ வைக்கக்கூடியவர். சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு மன உறுதியும் வெளிப்படையான வாழ்க்கையும் உயர்வையும் தரப்போறார். அடுத்து சனி பகவான் யாரு? கர்மம், நேர்மை, பொறுமை, கட்டுப்பாடு, வாழ்க்கையுடைய பாடங்களை கொடுக்கக்கூடிய கிரகம். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதாவது அப்பாவான சூரிய பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொஞ்சம் சோதனைக்கு உள்ளாக்கி உங்களை வந்துட்டு வெற்றி பெற வைப்பார். தாமதத்தை கொடுப்பார், சோதனை கொடுப்பார், கடமைகள், சமூக பொறுப்பு, உழைக்கும் கொஞ்சம் அதிகமா எதிர்பார்ப்பாருங்க.
சோ மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வந்து வாழ்க்கையினுடைய நிலைத்தன்மையும் தீவிர முயற்சியால மட்டுமே நமக்கு உயர்வு உண்டுங்கிறதையும் புரிய வச்சிருவார். சோ இப்ப நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? உண்மையா உழைக்க ஆரம்பிக்கணும். அப்ப இத்தனை நாளா உண்மையா உழைக்கலையா அப்படின்னு எல்லாம் கேட்டுறாதீங்க அப்படின்னு நான் சொல்ல, அதாவது ஒரு குழப்ப நிலையோடு உழைச்சிட்டு இருந்தீங்க, நம்ம இது செய்யறோம், நம்ம மேல வருவோமா வர மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சிருப்பீங்க. இல்ல, என்ன செஞ்சாலும் வந்துட்டு அதற்கான பலன் கிடைக்காம கூட நீங்க இருந்திருக்கலாம். ஆனா இனி சொல்றேன், என்ன செய்தாலும் சரி உண்மையா இந்த வேலையை செய்யறம்பா அப்படின்னா பலன் கிடைக்கட்டும் கிடைக்காம போகட்டும். அதாவது தன் கடமையை வந்து கரெக்டா செய்யறவங்களுக்கு வந்து சனி பகவான் வந்துட்டு ஃப்ரெண்டு பாசோ அப்படிதான் வந்து சனி பகவான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறார். சூரிய பகவானுக்கெல்லாம் அப்படி கிடையாது. தம்பி ரொம்ப நாளா நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, வா உனக்கு நான் வந்து நல்லது பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு கொடுப்பார். ஆனா அப்பா அவங்க நம்ம கொடுக்கறத வந்து கரெக்டா பயன்படுத்த மாட்டாங்கப்பா, அவங்களுக்கு கொஞ்சம் இருப்பா நான் டெஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் உங்களுக்கு சோதனையை கொடுப்பார். இந்த இடத்துலதான் சோதனை வந்து நீங்க வந்து பொறுத்துக்கணும், புரியுதுங்களா? சோ ஒட்டுமொத்தமா இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் இருக்க, குரு பகவான் என்ன பண்றாரு, உங்களுக்கு ஞானம், தர்மம், ஆன்மீக வளம், நல்லவங்களுடைய சேரக்கூடிய அமைப்பை உருவாக்கக்கூடியவர். இவரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில மன அமைதி, ஆன்மீகத்துல வளர்ச்சி, நல்ல வழிகாட்டுதல், பொருளாதாரத்துல வளர்ச்சி இதெல்லாம் தரக்கூடியவராய் இருக்காரு. சோ இப்போ சனி பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய சேர்க்கைங்கிறது மீன ராசிக்கு எப்படி செயல்படுதுன்னா மன அழுத்தத்திலிருந்து விடுதலை கிடைக்குது. நீண்ட நாட்களாக இருந்த வேலையிலிருந்த சிக்கல், குடும்பத்தில் இருந்த மனக்கசப்பு, கடன் சுமைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். இந்த யோகம்ங்கிறது முயற்சிக்கான சகிப்புத்தன்மைக்கான ஒரு சம்பளம் கூட நீங்க வச்சுக்கலாம். உங்க வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சமா மாறப்போகுது. உங்களுடைய உள்ளுணர்வு எல்லாமே இப்ப வந்து செயல்பட போகுது. உங்களுடைய தன்னம்பிக்கைக்கும் உங்களுடைய பேரு புகழ் எல்லாம் சூரிய பகவான் வெளிச்சத்துக்கு கொண்டு வரார். உங்களுடைய திறமைகள் எல்லாமே வெளிவரக்கூடிய நேரம், புதிய வாய்ப்புகள், சமுதாயத்துல மதிப்பு, எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்போடு நீங்க வலம் வர போறீங்க. அதே போல கர்ம சோதனைகளை சமாளிக்கிறது சனி பகவான் என்ன பண்றாருனாக்கா மெதுவா நன்மைகளை வந்து கொடுக்கிறார். வேலை வந்து அதிக உழைப்போட நீண்ட கால திட்டமிடுதலை ரொம்ப அவசியமா இவர் எதிர்பார்க்கிறார். சோ ஆன்மீகத்துல முன்னேற்றம், குருவினுடைய அருளால இந்த யோகம்ங்கிறது மனசுக்கு அமைதியை கொடுக்கும். தவம் பண்றது, தியானம் பண்றது, இது எல்லாமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வழிபாடு. வாழ்க்கையில பல கோணங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே போல பொருளாதார நிலையில மேம்பாடுங்க. சூரிய பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்டம், சனி பகவான் தரக்கூடிய கட்டுப்பாடு, இது ரெண்டுமே சேர்த்து சேமிப்பு, முதலீடு, தொழில் வாய்ப்புகள் எல்லாத்துலயுமே முன்னேற்றம் உண்டாகுது. குறிப்பா வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் வரும். பயப்படாம முயற்சி பண்ணுங்க. நீங்க எதிர்பார்த்தபடி ஒரு நல்ல வேலை அமையும். கடன் சுமைகளை திட்டமிட்டு அடைக்க முயற்சி பண்ணி பாருங்க. பண வரவு உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். இதோட குடும்பத்தோட நேரத்தை செலவு பண்ணுங்க. அது வந்து மன அழுத்தம் குறையும். முக்கியமா சொல்றேங்க, இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கு. மீன ராசியுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்கக்கூடிய நேரமா பார்க்கப்படுது. இது நாள் வரைக்கும் முடியாத விஷயங்கள், குழப்பத்தை தரக்கூடிய விஷயங்கள், சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகுது. ஒரு தெளிவான பாதையில நீங்க பயணம் பண்ண போறீங்க. அதுவும் வெளிச்சகரமா இருக்க போகுது. சூரியனும் சனியும் இணைவதனால உங்களுடைய உள்ளுணர்வும் சரி, கர்ம பலன்களும் சரி சமநிலை பெறப்போகுது. இவங்களோட உங்களுடைய அதிபதியான குரு பகவானும் அவருடைய அருளுமே உங்களுக்கு வந்து பாதுகாப்பை கொடுக்குது. ஆன்மீக ரீதியா, பொருளாதார ரீதியா முன்னேற்றத்துக்கான வழியை காட்டுறாருங்க. மன அழுத்தம், கடன், வேலையில் இருந்த தடைகள் எல்லாமே குறையும். நல்ல பழக்கங்கள் மூலம் வாழ்க்கையில முழுவதுமே மாற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு. இப்ப தனித்தனியா சொல்றேங்க. இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு எப்படி வேலை செய்யுதுன்னா, குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மனசுல அமைதி, அன்பு, புரிதலும் அதிகமாகும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் குறையும். பெரியவங்களுக்கு மரியாதையும் சிறியவர்களுக்கு ஆதரவான சூழலும் உருவாகும். குடும்பத்திற்கான செலவுகள் இருந்தாலும் அது வந்து நீங்க சமாளிக்கக்கூடிய வகையில வரவும் இருக்கும். அடுத்து திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையில் இருந்த மன அழுத்தம் குறையுது. நல்ல ஒரு புரிதல் உண்டாகும். பழைய சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே தீரப்போகுது. மனதிற்கு ஏற்ற துணையை பெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகுது. அதாவது திருமணம் ஆகாதவங்களுக்கு நீங்க விருப்பப்பட்ட மாதிரியே, நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வாழ்க்கை துணை அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுல திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு மனசுல இருந்த பயங்கள் எல்லாமே நீங்குதுங்க. தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையில முக்கியமான முடிவுகளை எடுக்க இந்த நேரம் காலம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இதை அடுத்து நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையோடு திட்டமிட்டு சேமிக்க ஆரம்பிக்கலாம். தேவையற்ற செலவுகள் குறையும். முதலீடு செய்ய சரியான வழிகாட்டுதலோடு பண்ணுங்க. நல்ல வரவு இருக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். அதே போல பண வரவு அதிகமாகுது, கடன் சுமைகள் குறையுது. இதை அடுத்து உத்தியோகம் மற்றும் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நல்ல பெயர் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் கிட்ட நம்பிக்கையை பெறுவீங்க. திட்டமிட்டு வேலை செய்யக்கூடிய திறன் அப்படிங்கிறது மேம்படுதுங்க. புதிய வாய்ப்புகள், பதவி உயர்வு கிடைக்குங்க. இதோட தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீண்டகால முயற்சிகளுக்கு பலன் உண்டு. நல்ல கூட்டாளிகள் கிடைப்பாங்க. சிக்கல்களுக்கு பயப்படாம முயற்சி பண்ணுங்க. வெற்றி உங்க பக்கம்தான். அதே போல வெளிநாட்டு வாய்ப்புகள் தொழில் ரீதியாவோ இல்ல படிக்கிறதுக்காகவோ இல்ல வந்து நீங்க வேலை தேடியோ முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வெளிநாட்டு யோகம் இருக்கு. அதே போல பங்கு சந்தை முதலீடுகள்ல உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. அடுத்ததா கல்வியை பொறுத்த வரைக்கும் மனசுல தெளிவு அதிகமாகுது. பயம் இல்லாம படிக்க முடியும். நல்ல டீச்சர்ஸ் கிடைப்பாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதலால நீங்க முன்னேற போறீங்க. அதிக மதிப்பெண்களோட விரும்பிய பாடப்பிரிவுகள்ல இடம் கிடைக்கும். இதோட போட்டி தேர்வுகள்ல அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா வெற்றி வாய்ப்பு அதிகமாகுதுங்க. முயற்சி பண்ணுங்க. இதோட கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு கலை, aanmeegam, இலக்கியம் எல்லாத்துலயுமே சிறந்த முன்னேற்றம் உண்டு. அதே போல நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையான நண்பர்கள் கிடைப்பாங்க. தேவையில்லாத தொடர்புகள் குறையும். நல்லவர்கள் நல்ல வாய்ப்புகளை கொண்டு வருவாங்க.
அடுத்ததா சமூகத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய உங்க மனப்பான்மைங்கிறது சமுதாயத்துல மதிப்பை மேம்படுத்தும். நேர்மை, கருணை காரணமா நல்ல பெயர் உருவாகும். இதுல சமூகத்திற்காக நீங்க செய்யக்கூடிய சேவைகள் நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். இதை அடுத்து குறிப்பா மீன ராசி ஆண்களுக்குங்க வேலைக்காக முயற்சி பண்றீங்க, ஆல்ரெடி செய்யக்கூடிய வேலை திருப்திகரமா இல்ல, இப்போ அதற்கான முயற்சிகள்ல இறங்கி நல்ல வேலையுமே அமைய போகுது. மனசுல இருந்த பயம், குழப்பம் எல்லாமே குறைய போகுது. இதோட குடும்பத்தார்கிட்ட அன்பும் ஆதரவும் அதிகமாகுது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய ஆண்களுக்குங்க உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. திருமண வாய்ப்புகள் நல்ல முறையில அமையும். அதே போல பெண்களுக்கு மன அழுத்தம் குறையுது. வாழ்க்கையில முக்கியமான முடிவுகளை தெளிவா எடுக்க போறீங்க. ஓகேங்களா? நல்ல துணை பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சமரசம் அதிகமாகும். கல்வியிலையும் சரி வேலை வாய்ப்புலையும் சரி நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அதே போல வயதான மீனராசி அன்பர்களுக்கு மன அமைதி கிடைக்கும். தூக்கம் வரும், மன அழுத்தம் குறையும். பழைய நோய்கள் இப்ப சரியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். உடல்ல சக்தி அதிகமாகுது. தினசரி செயல்பாடுகளை கொஞ்சம் மேம்படுத்திப்பீங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுக்கும். இதோட உணவு பழக்க வழக்கங்களை மாத்திக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. நடைப்பயிற்சி பண்றது, தியானம் பண்றது, இந்த மாதிரி கொஞ்சம் மாத்திக்கோங்க. சோ இதனால் வரைக்கும் எப்படியோ இனி வந்து ஆரோக்கியத்தின் மீது அக்கறை அவசியமா தேவைப்படுதுங்க மீன ராசிக்காரங்களே. சோ இந்த யோகம்ங்கிறது இவ்வளவுதானாமா, எனக்கு வாழ்நாள் முழுவதும் பலன் கொடுக்காதா, அவ்வளவுதானா, கொஞ்ச நாட்களுக்கு தான் எனக்கு பலன் கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. வாழ்நாள் முழுவதுமே இந்த யோகத்தினால ஆன்மீகத்துல முன்னேற்றம், வாழ்க்கையில எல்லா கட்டங்கள்லையுமே முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. மனசுல அமைதியும் தெளிவும் நீடிக்கும். குடும்பம், தொழில், சமுதாயத்துல நல்ல பெயருங்கிறது நீடிக்கும். கடினமான சூழலையுமே உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அந்த அளவுக்கு மன வலிமையை மேம்படுத்தும் இந்த யோகம். வாழ்க்கையில உயர்வும் பொருளாதாரத்துல வளமும் நல்ல மனிதர்களுடைய தொடர்பும் தொடர்ந்து கிடைக்கும். அதாவது விஷ்ணு பகவானுடைய மீன் அவதாரம் தாங்க மீனராசி. சோ இதனாலேயே இந்த அவதாரத்துடைய எல்லா குணநலன்களுமே உங்ககிட்ட இருக்கு. கருணை உள்ளம், சுயநலம் இல்லாதவங்க, தர்மத்தை காக்கக்கூடியவங்க, மனதாலையும் சரி அறிவாலையும் சரி மேம்பட்டவங்க. இந்த யோகம் தரக்கூடிய பலன்கள், சூரிய பகவான் உங்களை பாதுகாக்கிறார், சனி பகவான் உங்களை சோதனைக்கு உள்ளாக்குறார், குரு பகவான் என்ன பண்றாரு, உங்களுடைய அதிபதி டே தம்பிகளா அப்பனும் மகனும் சேர்ந்து ஆல்ரெடி நொந்து போயிருக்கிற மீனராசி வாழ்க்கையில விளையாடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு உங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்துக்கிட்டு உங்க கூடவே பயணம் பண்ண போறார். சோ இதனால மனசுல இருக்கக்கூடிய பயம் குறையும், பக்தி அதிகமாகும், நல்ல செயல்பாடுகள்ல ஈடுபட்டு சமுதாயத்துல மற்றவங்களுக்கு உதவக்கூடிய அளவுக்கு மேன்மையை பார்க்க போறீங்க. தேவையான இடங்கள்ல சரியான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உங்களுடைய புத்தி கூர்மை மேம்படுதுங்க. இதோட உங்களுடைய கரும பந்தங்கள் கரைந்து தர்மமான வாழ்க்கைக்கு வழி கிடைக்குது. இதோட இந்த நவ பஞ்ச ராஜயோகம் தரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிலைச்சிருக்க. நீங்க போக வேண்டிய மீன ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் ராமேஸ்வரம், கடலால் சூழப்பட்ட இந்த புண்ணிய பூமி ஸ்தலத்துல நீங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தா மனசு தெளிவாகும், கர்ம பந்தங்கள் கரையும். அதே போல திருப்பதி கோவில் சூரிய பகவானுடைய சக்தியும் குருவுடைய அருளும் கிடைக்கும். பணவரவு, குடும்பத்துல அமைதி அதிகமாகும். மதுரை மீனாட்சி அம்மன் குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கைக்கு சிறந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். இதோட சனி பகவான் முடிஞ்சா குடும்பத்தோட திருநள்ளார் போயிட்டு சனீஸ்வரன் கோவில் போயிட்டு வந்தா உங்களுடைய பாவ கணக்குகள் குறையும். குறிப்பா சனி பகவானால வரக்கூடிய சோதனைகள் விலகும், நீண்ட கால சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் விஷ்ணு நாராயணர், பாதுகாப்பும் கருணையும் தரக்கூடியவர். மீனாட்சி அம்மன் குடும்ப நிம்மதி, திருமண வாழ்க்கையில அருள் உண்டு. சனி பகவான் கர்ம சுமைகளை குறைத்து பொறுமையும் கட்டுப்பாட்டையும் தருவார். சூரிய பகவான் மன உறுதி, புகழ், வேலையில முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர். குரு பகவான் ஞானம், நல்ல வாய்ப்பு, கல்வி, தர்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியவர். சோ இந்த தெய்வங்களை நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். விஷ்ணு பகவானை பொறுத்த வரைக்கும் புதன்கிழமைகளை வழிபாடு செய்யுங்க. மீனாட்சி தாயார செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை வழிபாடு செய்யுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகளை வழிபாடு செய்யுங்க. சூரிய பகவானை அனுதினமும் வழிபாடு செய்யுங்க. குரு பகவானை வியாழக்கிழமைகளை வழிபாடு செய்யுங்க. இந்த தெய்வங்களுக்கு உங்களால முடிஞ்சா விரதம் இருக்க முடிஞ்சா இருக்கிறது சிறப்பு. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று ஏழு ஒன்பது. முயற்சிகளை ஊக்குவிக்கக்கூடிய எண்கள் இரண்டு ஆறு. மன அமைதி மற்றும் குடும்ப ஒற்றுமைக்கு ஏற்ற எண்கள். இந்த எண்கள் வந்து முக்கியமா இந்த எண்களை நீங்க பயன்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. தினசரி வாழ்க்கையில நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள், குருவுடைய அருள், ஞானம், நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். வெள்ளை மன அமைதி, தூய்மை, ஆன்மீகத்துல முன்னேற்றம். நீலம் மற்றும் கருப்பு சனிக்கிழமைகளை பயன்படுத்திக்கோங்க. சனி பகவானுடைய கருணை மற்றும் கர்ம சுமைகள் கரையும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு, சூரிய பகவானுடைய சக்தி அதிகமாகும், மன உறுதி கிடைக்கும். வடகிழக்கு அதாவது ஈசானி மூலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஆன்மீகத்துல வளர்ச்சி, நல்ல எண்ணங்கள் உருவாகும். தெற்கு சனி பகவானுடைய கருணையினால கர்ம தடைகள் நீங்கும். சோ அனுதினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம்ங்க ஓம் நமோ நாராயணா. மனசுல தெளிவையும் நல்ல வழியும் கிடைக்க வழிகாட்டக்கூடிய மந்திரம். தினமும் காலை மாலை குறைஞ்சபட்சம் ஒரு பதினோரு முறை சொல்றது சிறப்பு. இது கூடவே சனிக்கிழமைகள்ல ஓம் சனீஸ்வராய நமக, கர்ம சுமைகள் நீங்கும், இந்த மந்திரத்தை நீங்க பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அதே போல அனுதினமும் ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை சொல்வதனால மன உறுதி, புகழ் உண்டாகும். இந்த மந்திரங்களை ஒற்றைப்படையில பதினோரு முறை சொல்றது சிறப்புங்க. சரிங்களா? ஒட்டுமொத்தமா மீன ராசிகளுக்கு இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது அதிக முயற்சியால வெற்றி, சூரியன் தரக்கூடிய தன்னம்பிக்கை, அதிகாரம், மத்தவங்களுக்கு வழி நடத்தக்கூடிய சக்தி, சனி தரக்கூடிய ஒழுக்கம், பொறுமை, கடின உழைப்பு, இது எல்லாமே சேர்த்து நிலைத்தன்மையுடன் வெற்றி உண்டுங்க. வெற்றி கிடைக்குதுனாக்கா சாதாரணமா கிடையாது, அது வந்து நீண்ட காலத்துக்கு உங்களுக்கு நிலைச்சிருக்கிற மாதிரி. அதே போல தொழில் மற்றும் பதவி உயர்வு, வேலை, அரசு தொடர்பான வாய்ப்புகள், நிர்வாகம், தலைமை பொறுப்பு, இதுல எல்லாத்துலயுமே முன்னேற்றம்ங்க. நீண்ட நாள் முயற்சிகளுக்கு இப்ப பலன் உண்டு. அதே போல பணம் சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும். திட்டமிட்ட வாழ்க்கையில செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்க பாருங்க. நிலையான வருமானம் உருவாகும். மன உறுதி, ஆன்மீகத்துல முன்னேற்றம், சூரிய பகவானுடைய ஞான சக்தியும் சனி பகவானுடைய கர்ம பரிசோதனைகளும் சேர்வதனால வாழ்க்கையினுடைய சிரமங்களை சமாளிக்க போறீங்க. அந்த அளவுக்கு மன வலிமை மேம்படுது. சுய கட்டுப்பாடு, தியானம் தர்மமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும். அதே போல குடும்பம் மற்றும் உறவுகள்ல முன்ன இருந்த எந்த ஒரு மன அழுத்தமும் இப்ப இருக்காது. பொறுமையோடு குடும்பத்தாரையும் சரி, நண்பர்களையும் சரி, வெளி இடங்களையும் சரி நல்ல புரிதல் கிடைக்குங்க. ஆதரவுமே அதிகமாகுது. சொல்ல போனா நல்ல நேரம் ஆரம்பம்னே சொல்லலாம். நீண்ட கால போராட்டத்துக்கு பிறகு வாழ்க்கையில நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நல்ல முடிவுகள், நல்லவங்களுடைய உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டாகுது. ஒழுக்கமான வாழ்க்கை முறையினால மன அமைதி, உடல் வலிமை, சீரான உணவு பழக்க வழக்கம் இது எல்லாமே இப்போ உங்களுக்கு சாத்தியம்ங்க. இதுவே எச்சரிக்கைன்னு பார்த்தோம்னா சனி பகவான் தரக்கூடிய சோதனைகள் வந்து உங்க மனசுக்கு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சலப்படுத்தலாம். பொறுமை ரொம்ப அவசியம். பொறுமையா இதை எதிர்கொண்டு, அதாவது வரக்கூடிய சோதனைகளை நீங்க தாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம். சூரிய பகவான் தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு நேரடியா பலன் தரப்போகுது. கர்ம பலன்களை இப்ப வந்து நீங்க நல்லா புரிஞ்சுப்பீங்க. கடந்த கால தவறுகளை திருத்தி கொண்டு வாழக்கூடிய வாய்ப்புகளுமே அமைதுங்க. சோ இதோட அணு தினமும் சூரிய பகவானுக்கு வழிபாடு பண்ணுங்க. காலையில சூரிய பகவானுடைய நமஸ்காரம் பண்றது, சிவபெருமான் மற்றும் விஷ்ணு பகவானுடைய கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, அதே போல சனி பகவானுக்கு வழிபாடு செய்யறது, சனி பகவானுக்கு சனிக்கிழமைகள்ல விரதம் இருக்க முடிஞ்சா இருங்க. இல்லாட்டி நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி அங்க இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு எள், அதே போல எள்ளெண்ணெய் இதோட கருப்பு வஸ்திரம், அப்புறம் காலணி, செருப்பு, குடை இந்த மாதிரியான விஷயங்கள், அதே போல போர்வை, அதாவது இல்லாதவங்களுக்கு நீங்க இந்த மாதிரி தானம் தர்மங்களை செய்தால் சனி பகவான் கிட்ட இருந்து முழுமையான கருணை பார்வை கிடைக்கும். இதனால உங்களுடைய பாவ கணக்குகள் குறையும். சோ ஒட்டுமொத்தமா மீன ராசிக்காரர்களுக்கு இப்ப நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? வாழ்நாள் முழுவதுமே இந்த யோகம் உங்களுக்கு துணையா வரும். நல்லா இருக்க போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. நீண்ட காலம் நீடித்த புகழோடு, நிலைத்த செல்வத்தோடு, பெரும் புகழோடு சிறப்பா வாழ போறீங்க. எல்லாரையுமே சிறப்பா வாழ வைக்க போறீங்க. வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம்.